Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை இரண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம், இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம். லூக்கா மாத்திரம் என்னோடு இருக்கிறான், மாற்குவை உன்னோட கூட்டிக் கொண்டு வா, ஊழியத்தில் அவன் எனக்கு பிரயோஜனம் உள்ளவன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், மாற்குவை என்னிடத்தில் கூட்டிக் கொண்டு வா. இதே வாய்தான் அப்போஸ்தல நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரத்துல முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ஒண்ணு வரைக்கும் வாசி பாத்தீங்கன்னா, மார்க்கு நிமித்தம் பவுலுக்கும் பர்னபாக்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் உண்டாகி மார்க்கு வேண்டாம் என்று சொல்லி மார்க்கை விட்டு விட்டார். அந்த மார்க்கு எனக்கு வேண்டாம் என்று சொன்ன பவுல் மாற்குவை அழைத்து கொண்டு வா, பிரயோஜனமுள்ளவன் என்று சொல்லும்படிக்கு மாற்றினார். இன்னைக்கு உங்களோட ஆண்டவர் பேசுறாரு, உன்னை யாரு வேண்டான்னு சொன்னாங்களோ அவங்களே நீ வேணும் என்று சொல்லும்படிக்கு உன் தலை உயர்த்துவார். இன்னைக்கு யார் நீ வேண்டாம், அவன் வேண்டாம், அவனை கூப்பிடாத அப்படின்னு உன்னை ஒதுக்குறாங்களோ, தள்ளுறாங்களோ, புறக்கணிக்கிறாங்களோ, விரட்டுறாங்களோ, உன்னை உதறி தள்ளுறாங்களோ, மகனே மகளே, உங்களை திரும்ப அதே நபர் கூப்பிடும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார். நிச்சயம் நீங்க இதை பார்ப்பீங்க. இது தேவனுடைய தீர்க்க தரிசன வார்த்தை. இதே மார்க்க பவுல் வேண்டான்னு சொன்னாரு, இதே மார்க்க திமோத்திக்கு எழுதுன்னு சொல்கிறார், ஏய் மார்க்க அழைத்து கொண்டு வா, அவன் எனக்கு ரொம்ப மிகுந்த பிரயோஜனம் உள்ளவன். பிரயோஜனமற்றவர்களாய் வீணர்களாய் பல கண்களுக்கு தெரிகிறீர்களா? பிரயோஜனமற்றவர்களாய் பலர் உங்களை ஏளனமாய் பார்க்கிறார்களா? சோர்ந்திராது மகனே மகளே, அவர்கள் கண்களுக்கு மத்தியில கர்த்தர் உங்களை உயர்த்தி பிரயோஜனம் உள்ளவனாய் மாற்றுவார். நான் அன்பிட்டு, நான் ஃபெயிலு, நான் தோத்து போனவன், நான் பிரயோஜனமே கிடையாது, நான் இருந்து என்ன பிரயோஜனம், யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, எல்லாருக்கும் நான் பாரமா இருக்கேன், எல்லாரும் என்னை விரட்டிட்டாங்க, யாருமே என்னை சேர்த்துக்கல, எந்த வேலையிலும் உருப்படி இல்லை, குடும்ப வாழ்க்கையில அன்பிட்டு, தனிப்பட்ட வாழ்க்கையில அன்பிட்டு புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். ஒரு அற்புதத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்று இரவு உறங்குறதற்குள்ளாக உங்களுக்கு ஒரு அலைபேசி வரட்டும். விரட்டினவர்கள் அழைக்கும்படிக்கு, துரத்தினவர்கள் வந்து சேர்க்கும்படிக்கு சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. கண் அற்புதத்தை பார்க்கிறது. Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you.